பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றிய பிரதமர் ஐயா இருக்காரே நரேந்திர மோடி, ஆஹா, சிவாஜி கணேசனுக்கு முன்னாடியே நடிக்க வந்திருந்தாருன்னா அவருக்கு தான் செவாலிய விருது, நடிகர் திலக விருது கொடுத்துருப்பாங்க. எங்கே போகிறோமோ அதே அதுக்கு தகுந்த மாதிரி பேசிடுவார். தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதுற்றே உலகு அப்படிம்பாரு. நம்ம ஆளுங்க ஐயா திருக்குறள்லாம் சொல்றாரா, தமிழை நேசிக்கிறாரா அப்படின்னு சொல்லுவான். தமிழ் வளர்ச்சிக்கு நிதியை குடியான்னா சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரம் கோடி, தமிழ் மொழிக்கு ஏழரை இது எழுபத்தஞ்சு கோடி. அக்ர முத்துல எழுத்தான்னு சொல்றீங்களே, எங்களுக்கு ஒரு ஆயிரம் கோடி தமிழ் வளர்ச்சி கொடுக்க வேண்டியதானே? அது நாங்கள் மேடையில் சொல்லுவோம், ஆனால் இது மட்டும் கொடுக்க மாட்டோம். எப்படி அதை ஏற்றுக்கிறது? பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம்ங்கிற பாட்டு ஆரம்பித்து நூற்றம்பது வருஷத்தை கொண்டாடுறாராம். அப்போ சொல்கிறப்ப நரேந்திர மோடி ஐயா சொல்கிறாரு, Bharathi, I quote a poem of Bharathi, தாயன் மணிக்கொடை பரேர் அது தந்து பணிந்து பழ்ந்திட வரேர் அப்படின்னார். தாயின் மணிக்கொடி பாரீர் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். பாராளுமன்றத்தில் இந்தியில எழுதி கொடுக்குறாங்க, தாயின் மணிக்கொடி பரேர் அதை தாழ்ந்து பணிந்திட வரேர். எதுக்கு பாராளுமன்றத்தில் இப்ப பாரதியார் பாட்டு? தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரப்போகுது. வந்தே மாதரங்கிற பாட்டை எதுக்கு பாராளுமன்றத்தில் சொல்றீங்க? வந்தே மாதரம் பாட்டை எழுதினவர் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர், அங்கேயும் எலெக்ஷன் வரப்போகுது. எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் வரப்போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டை கொடுக்கறது. ஒரிசாவில் போய் தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் ஜெகநாதர் கோயில் சாவியை திருடிட்டு போயிட்டான்ட்டாரு. எங்க? ஒரிசாவில். ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ போய் பீகாரில் இருக்கக்கூடிய மக்களை தமிழ்நாட்டு மக்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு புருடா. எல்லா இடத்திலும் இப்படி வேஷங்களை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மதவாத சக்தி பாரதிய ஜனதாவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற ஒரு தலைவர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர், தமிழக முதல்வர். அதற்கு துணையாக இருந்து கொண்டிருப்பவர் நம் உதயநிதி ஸ்டாலின். ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு பத்திரிகையில யார் அப்படிங்கிறத சூசகமா எழுதுவாங்க. சில பத்திரிகையில எல்லாம் உடன்பிறப்புகள் அங்கே பல பேர் காத்திருந்தார்கள் அப்படின்னா யாரு?
உடன்பிறப்புகள்னா யார்? எந்த கட்சி? திமுக. ரத்தத்தின் ரத்தங்கள் அங்கே கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். ரத்தத்தின் ரத்தம்னா யாரு? அதிமுக. தோழர்கள் அங்கே சிவப்பு கொடியுடன் நின்று கொண்டிருந்தார்கள். யாரு? கம்யூனிஸ்டுக்காரங்க. கட்சி பேரையே சொல்லாம இதை சொன்னாலே கட்சி தெரிஞ்சிடும். உடன்பிறப்புகள் என்றால் திமுக, ரத்தத்தின் ரத்தம் என்றால் அதிமுக, தோழர்கள் என்றால் கம்யூனிஸ்ட், தம்பிகள்னா அந்த குரூப்பு, சிறுத்தைகள்னா நமது தொல் திருமா அவர்களுடைய கட்சி. இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு. ஆனா சங்கிகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்கு அடையாளம் வாங்கின ஒரே கட்சி பாஜக தான். சங்கிகள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னா யாரு? பாஜக. இன்னும் ஒண்ணு சொல்றேன் நான், தற்குறிகள் அங்கே சரியாக ஒரு பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. இப்ப நான் யாரையுமே சொல்ல, நான் யாரையோ சொன்னேனா, எந்த கட்சியவாது சொன்னேனா? தற்குறிகள் இன்று கூட்டம் அங்கே வேகமாக சென்று கொண்டிருந்ததுன்னு நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. உடன்பிறப்புகள் என்றால் திமுக, ரத்தத்தின் ரத்தம் என்றால் அதிமுக, தோழர்கள் என்றால் கம்யூனிஸ்ட், சிறுத்தைகள் என்றால் தொல் திருமா அவர்களுடைய கட்சி. ஆனால் சங்கிகள் என்று பாஜகவையும் தற்குறிகள் என்று ஒரு கட்சியையும் சொன்னதுக்கு பதில் சொன்ன ஒரு கட்சி எது என்றால் நாளை வீணா போற ஒரு நடிகர் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த கட்சி தான். இன்னைக்கு ரஜினிகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு சொல்றேன், ரஜினியும் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு கட்சியெல்லாம் ஆரம்பிக்கணும்னு ரெடி ஆயிட்டாரு. ஆனா இமயமலையில போய் உட்காந்து யோசித்தார், ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரையா யோசிக்கிறார். சிவாஜி கணேசன், அவரை உடையா வேறு நடிகர் வேணும். கைவீசப்பா கைவீசு, கடைக்கு போகலா கைவீசு, எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் புலவர்க்கு கஞ்சி களையம் சுமந்தாயா, அங்கம் புழுதிபட அறவாளை நெய் பூசி பங்கம் படபரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ எம் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன். ஏதன்ஸ் நகரத்தின் எழில்மிக்க வாலிபர்களே ஓடி வாருங்கள். ஆஹா ஓகான்னு அப்படிப்பட்ட நடிகர் அவரையே டெபாசிட் வாங்க வச்சுட்டாங்களே, நம்ம நிலைமை என்ன யோசர். கமலஹாசன் உலக நாயகன், ஆகாகா ஓகாகா, மயில ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா, ஆனால் நாயை மட்டும் வளர்க்கல மயில, அதுக்கு என்னத்தான் வளர்த்தா. அடடா. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கண்மணி அன் என்ன நடிப்பு ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரு என்ன நிலைமைக்கு ஆனார் யோசிக்கிறார் ரஜினி. விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்து கடைசிக்கு ஆரம்பிப்பம்மா. அப்போ இமயமலையில் உத்தரவு கிடைக்குது, வேணாம் பாபா வீணா போயிடுவேன். அந்த உத்தரவு இங்கே மேடையில் வந்து, அதான் என் குழந்தை மாதிரி ஒரு மனுஷன் மனசில் பட்டதை அப்படியே சொன்னார். நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன், ஆனால் என்னுடைய வயதை நான் இப்பொழுது யோசிக்கிறேன். என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். என் பின்னால் அணிவகுத்து வருகிறவர்களுக்கு ஏதாவது பொறுப்புகள் கொடுக்கணும், பதவிகள் கொடுக்கணும், வெற்றி பெற வைக்கணும், அதற்குரிய கட்டமைப்பை என்னால் செய்ய முடியுமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு என்னால் அதை செய்ய முடியாது, அதனால் என்னை நம்பி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கின்ற என் ரசிகர்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்ன ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். தன்னுடைய நிலைமை என்னங்கிறத தெரியணும். ஒரு குழந்தை படிப்படியா தானே வளரும். எந்த குழந்தையாவது பிறந்தோன்னே நேராக ராயபுரம் ஹோட்டலில் போய் ரெண்டு இட்லி கொடுப்பான்ட்டு பிறந்த எங்க பிறந்தோன்னே இறங்கி ஓடுதா ஒரு குழந்தை? பிறந்தோன்னே இப்படியே பிறண்டு படுக்கிறதுக்கு மூணு மாதம் ஆகும், கண்ணை பார்க்க நாலு மாதம் ஆகும், ப த த அப்பா அப்பா அம்மா அம்மாங்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும், எந்திரிச்சு உட்கார்றதுக்கு எட்டு மாதம் ஆகும், செவுத்த பிடிட்டு நிற்க பத்து மாதம் ஆகும், செவுத்த பிடிச்சிக்கிட்டே நடப்பான் பதினோரு மாதம், அப்புறம் வண்டியை வச்சு ஓட்டுவாங்க. நடந்து பேசி ஒரு மூன்று நான்கு வயது வரை அந்த குழந்தை படிப்படியாக வளர்ந்தா தான் வளர்ச்சிங்கிறது நிரந்தரம். ஒரு குழந்தை பிறந்தானே அம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொன்னே விடுவாங்க அந்த குழந்தைய. ஏதோ பேய் பிறந்திருக்கடா, பிறந்தோன்னு பேசுறேன், என்னடா ஆச்சு, ஏதோ மந்திரம் பண்ணிட்டாங்க. ஒரு குழந்தை பேசணும்னா யாராவது சந்தோஷப்படுவீங்களா? இல்லை ஒரு குழந்தை எந்திரிச்சு நேராக போய் எனக்கு யார் பிரசவம் பார்த்த டாக்டரு அப்படிங்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைய யாராவது விரும்பி வீட்டுக்கு கூட்டி போவீங்களா? ஐயோ ஏதோ வித்தியாசமாக ஏதோ வீட்டில் நடக்குது, செய்வனை வச்சுட்டாங்க போல இருக்குன்னு நினைப்பான். ஆனால் ஒரு குழந்தை பிறந்தோன்னே பாம்பை பிடிச்சி விளாட்றேன்ட்டு விளாண்டுச்சு, விளாட்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரோ ப்ரோ பாம்பை பிடிச்சி ஒரு குழந்தை விளாண்டா போட்டா வாயில நொறதான், எந்திரிக்கவே முடியாது. எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் பவள விழா கண்ட ஒரு இயக்கத்தை ஏதோ இங்கேயும் அங்கேயும் வந்து கூட்டத்தை பார்த்து இந்த கூட்டத்தில் வரிசையாக போறவங்களை மட்டும் நம்பவே கூடாது. இப்போ இங்கே நீங்களாம் வர்றீங்கல்ல, எங்கே போறீங்கன்னு கேட்டால் லியோனி பேசுகிறாரு, கேட்க போகிறோம், ஆர்டி சேகர் என்னை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போகணும். இந்த பக்கம் ஒருத்தர் போகிறாரு, எங்கனே போகிறீங்க? ராயபுரம் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்.
சுகர் ஏறிக்கிருச்சு, முந்நூறு ஆகி போச்சு, டாக்டரை பார்க்கலான்னு போகிறேன். இப்படி தான் போவான். இன்னொருத்தன், நீ எங்கனே போகிற? மச்சினனு கல்யாணம் வச்சுருக்கானப்பா, ஐநூறுரூவா மொய் பண்ணியிருக்கேன், நான் ஒரு அறநூறுவாயாவது வைக்கணும், போயிட்டுருக்கேன். இப்படி காரணத்தோடு தான் எவனாவது போவான். எங்கடா போறீங்கன்னா எல்லாம் போகிறாங்க, அதனால் நானும் போகிறேன்டா. இவன் தான் ரொம்ப ஆபத்தான ஆள். எந்த நேரம் வேணாலும் பொம்பளை பிள்ளை சீலையை பிடிச்சி இழுப்பேன், இழுத்துட்டு போய் பாலியல் பலாத்காரம் செய்கிறவன்லாம் யாருன்னா எங்கே போகிறேன்னே தெரியாமல் போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான்.